உங்கள் வாஷிங்மெஷினில் துணி சிக்குதா? சில துணிகளை போடவே கூடாது. இல்லையென்றால் மெஷினின் நிலைமை இதுதான். வீட்டில் தினசரி துணி துவைக்க பயன்படும் வாஷிங் மெஷின்களில் ட்ரம்முக்குள் துணிகள் சிக்கிக்கொள்ளும் பிரச்சினை அதிகரித்து வருவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த நிலைமை பெரும்பாலான நேரங்களில் பயனர்களின் தவறான பயன்பாட்டால் தான் ஏற்படுகிறது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிக அளவு துணிகளை ஒரே நேரத்தில் மெஷினில் சேர்ப்பது, துவைக்கும் நேரத்தில் சுழற்சியின் போது துணிகள் ஒன்றை ஒன்று சுற்றி கொண்டு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக ஹூக், ஜிப், பட்டன் போன்ற உட்பாகங்கள் உள்ள துணிகள் மெஷின் ட்ரம்மின் உள்ளே சிக்கிக் கொள்ளும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. இதனால் மெஷினின் பம்ப் செயலிழப்பதோடு மட்டுமல்லாது சுழற்சி முறையும் முற்றாக பாதிக்கப்படும். சில நேரங்களில் துணிகள் கிழியும், மெஷினில் தாட் தாட் என்ற ஒலிகள் உண்டாகும். இது மெஷின் இயக்கத்தில் ஏற்பட்டுள்ள கோளாறுக்கு நேரடி அறிகுறியாக கருதப்படுகிறது. இவ்வாறான சிக்கல்களை குறைக்க மென்மையான துணிகளை தனித்து செயல்படும் நெட் பேக்குகளில் போட வேண்டும். ஹூக், ஜிப் போன்றவை உள்ள துணிகளை முறையாக அடைத்து பயன்படுத்துவது அவசியமாகிறது. மேலும் மெஷினை ஓய்வுடன் இயக்குவது அவசியம் என வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். சிக்கல்களை தவிர்த்து பயன்படுத்தும் நிலை தொடர்ந்தால் மெஷின் நீடித்த ஆயுளுடன் செயல்படும். இல்லையெனில் நம்பிக்கையான இயந்திரம் கூட வேலை செய்ய மறுக்கும் நிலையில் போகக்கூடும் என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். வாஷிங் மெஷினை நாம் எவ்வளவு சரியாக பராமரிக்கிறோம் என்பதை விட அதனை எப்படி தவறாக பயன்படுத்துகிறோம் என்பதே அதன் ஆயுளை தீர்மானிக்கிறது. சிலர் மெஷினில் வாடிக்கையாக பயன்படுத்தும் ஜாக்கெட், ஜீன்ஸ், குட்டி பேண்ட், லெனின்கள், மெத்தை உறைகள் போன்றவற்றை ஒட்டுமொத்தமாக போட்டுவிட்டு செயல்படுத்துகிறார்கள். ஆனால் இவையெல்லாம் வெவ்வேறு வகை துணிகள் என்பதையும் இவற்றின் நிறை, வடிவம் மற்றும் இயக்கத்தில் ஏற்படும் சிக்கல்கள் என அனைத்தும் வேறுபடுகின்றன. இந்த வகை துணிகளை ஒன்றாக சேர்த்து மெஷினில் போடும்போது மெஷின் இயக்கத்தில் சீர்கேடு ஏற்படும். குறிப்பாக ஜாக்கெட்டுகளில் இருக்கும் ஹூக் மெஷின் ட்ரம்மில் சிக்கி துணிகளையே கிழித்துவிடும். மேலும் இந்த ஹூக்குகளால் ட்ரம்மின் உள்பாகம் ஓவர் ஸ்கிராட்ச் ஆகி மெஷின் ஓட்டம் தடுமாறும். தொடர்ந்து இப்படி நடந்தால் பம்ப் செயலிழக்கும். இந்த பிழைகள் மெஷின் மீது நேரடியாக தாக்கம் செலுத்தும் என்பதால் தான் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.